சீக்கிரம் வாயா.
தன்னங்கத்தா மீன வாங்கி தன்னங்கத்தா மீனை வாங்கி புள்ள மீனை வாங்கி
எங்க வாங்கல?
காரத்தோடு சமைச்சு வச்ச புள்ள சமைச்சு வச்சு கொதிக்குது கொதிக்குது உம்மா கொதிக்குது கொதிக்குது உம்மா குக்கர் எல்லாம் கொதிக்குது.
ஆஹா, எங்கடா கொதிக்குது? எங்கடா கொதிக்குது? எங்கடா கொதிக்குது?
ஓடுது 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 அது வலைய தேடி ஓடுது.
எங்கடா ஓடுது? எங்கடா ஓடுது? ஏய்,
ஏன் ஓடுது ஓடுது. பாப்பா பாப்பா உங்க நாலு பேருக்கும்
என்னடா என்ன? நாலு பேர் இருக்கா?
நாலு பேர் இருக்குமா?
நான் குச்சி அடிக்கிறேன்.
யார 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 குனிஞ்சு யார யார குனிஞ்சு?
ஏய், அவன் கீழே அழைச்சிக்க. இரு இரு,
அடையா பாவாடை உயரம் என்னடா நீ என்ன பண்ண முடியும் உன்னால?
அவன் இருக்கிற ஹைட்டுக்கு குனிஞ்சு அடிக்கிறானா?
குனிஞ்சு வைக்கிறாரா இதுல குனிஞ்சு.
அடிங்க அம்மா பைபாஸ்.
ஏய், ஈத்து சாத்துருவேன் ஜாக்கிரதை.
அதுதான்.
ஏய், வெண்டைக்காய் போற மாதிரி புட்டுடுவேன்.
ஆ வெண்டைக்காய் புட்டு வாயில வச்சு போடு.
வாய்.
ஏய், இவங்க மூணு பேர்கிட்ட வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்காத. நான் பொல்லாதவன். இழுத்து உள்ள விட்ட வர்றதுக்கு ஆறு மாசம் ஆகும்.
அடிங்கம்மா சப்பா பல்ல ஒட்டுடுவேன்.
ஏய்
அது மாதிரிலாம் பண்ணிட்டான்
ஏய், அது மாதிரி சொல்லாதடா.
ஏண்டா ஒரு பெண்களை பார்த்து அது என்ன பாட்டு பாடுற?
ஆளு பார்த்து என்ன பண்ணு
என்னடா பாட்டு? என்னடா பாட்டு? என்ன அவதான் ஜாக்கிரதை.
அம்மா எப்படி எனக்கு வெறி அடிச்சிச்சு.
அதுக்கேற்ற மாதிரி போடல போடுவா உனக்கு பின்னிட்டு என்ன?
ஏய் பேசுறேன்னு சொல்ல அவர் ஆம்பளை மேல கை வைக்கிறேன்.
நீ ஏடா ஆம்பளை? நீ ஆம்பளை? நீ ஏடா ஆம்பளை? ஆம்பளையா புர்ரு ஆம்பளை.
அடியாம
இவரு ஆம்பளை ஆம்பளை பெரிய ஆம்பளை புர்ரு ஆம்பளை.
ஏய், இங்க பாருடா, நீ ஆம்பளை சொல்லிக்கிட்டு வெளியே வராத.
ஐயோ வாய அடி அவருக்கு.
ஆமா.
அடி வாயில என் கோலை இருக்கான்.
ஏய், இந்த மாதிரி அதை சொன்னேன்.
ஏய்
உங்க அக்கா எத்தனை கொடு, உங்க தங்கச்சி எத்தனை கொடு, உங்க பெரியம்மா எத்தனை கொடு. அதெல்லாம் எங்களுக்கு ஏன்டா? அதெல்லாம் எத்தனை கொடு, அங்கே எத்தனை கொடு.
எங்க இருக்கிற நம்பர் கைய?
அடிங்கம்மா கோணக்காடி இவ்வளவு மாபெரும் சபையில ஒரு ஆம்பளை மேல கை வைக்கிற உம்மா நான் திருப்பி வச்சா கீஞ்ச போடும்.
என்னடா? ஆஹா ஆஹா. ஏய், எதுடா எத?
வாய் கீஞ்ச போடும்.
சரி.
உலகத்துல ஆண்கள் இல்லையில் பெண்கள் இல்லை.
டேய், இந்த பெண்கள் இல்லை ஆண்கள் யாருமே கிடையாதுடா.
ஏய் இந்த உலகத்துல சிறந்தவை ஆண்கள் தான்.
பெண்கள் தாண்டா சிறந்தவங்க,
ஆம்பளை தாண்டி பெருசு
ஏய்
பெண்கள் தாண்டா பெருசு.
ஏய், பெண்கள் தான்
ஆம்பளை
ஏய், பெண்கள் தான் பெரியவங்க.
உயர்ந்தவங்க,
பொம்பளை தான்.
ஏய், பொம்பளை
ஆமா,
பெண்கள் தான் உயர்ந்தவங்க.
தான் பெருசு,
பொம்பளை தான் பெரியவங்க,
பேசுற வார்த்தை.
பொம்பளை தான் பெருசு.
பொம்பளை தான் பெரியவங்க.
டேய் வாடா இங்க. மேல யாரு? ஆகாயவாணி. கீழே யாரு?
ஆகாயவாணி பூமாதேவி குடிக்கிற தண்ணி ஆல்கஹால் கங்காதேவி.
நீ குடிக்கிற தண்ணி அது யாரு? கங்காதேவி. கை தட்டிட்டு வரா.
அதான் ஒரு பொம்பளை மாந்தர் அட போட்ட போய் அவன் கேக்குற வாய் சொல்லுவான்டா. டேய், உலகத்துல சிறந்ததே பெண்கள் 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 தான்.
உலகத்துல சிறந்தது ஆண்கள் தாண்டி.
பெண்கள் தான்டா.
பெண்களே.
ஏய், என்னைக்கும் பொம்பளை கீழே கீழே தான், ஆம்பளை தாண்டி கொம்மா மேல.
ஏய், ஆஹா, ஏய், எனவே பெண்கள் மேல மேல தான், ஆண்கள் எல்லாம் கீழே கீழே தான்.
டேய்
ஏம்மா இப்ப மாட்டிக்க நீ கஷ்டமா இருக்காது.
ஏய்
டேய், இந்த பெண்கள் இல்லை என்றால் இந்த ஆண்களே கிடையாது.
இப்ப பாக்குறியா
என்ன பாக்குறியா?
பாக்கலாம்டா.
எங்க ஆண்கள் வர்க்கத்தை பாக்குறியா?
ஆமா,
அப்படின்னா இதெல்லாம் ஆண் வர்க்கமா?
எங்க ஓட்ட ஜோரா கை தட்டுங்கப்பா.
ஏய்
ஏண்டி ஏ கௌசல்யா, நம்ம வர்க்கத்தையே கேவலப்படுத்திட்டான்.
உக்கத்தை இங்க தூங்குறாங்க. என்ன? ஆமா, சரிடா, உனக்கு எனக்கு போட்டி.
நம்மள ரொம்ப கேவலமா பேசிட்டாண்டி.
போட்டி
ஏய்
யாருக்கு ஓட்டு அதிகமா பாக்குறேன்டா.
பாக்குறியா? உன் அம்மா ஒண்ணு கூட செல்லாத ஓட்டு கொடுக்கு.
ஆமாண்டா, அது பாக்கலாமே.
அப்படின்னா கௌரவமா இங்க இருக்கிறாங்க பாரு பெண்மணிகள், அவங்க கிட்ட ஓட்டு கேளு.
அத பாருடா, அதெல்லாம் உட்காந்துக்கிறாங்க இப்ப தாய்மார்கள்லாம்.
ஏதா கண்ணுக்கு தெரியுதா?
ஏன் தெரியல உனக்கு கண்ணு தெரியாது.
அப்ப உங்களுக்கு எனக்கு போட்டி.
போட்டி.
ஆ
ஆண்கள் பெரிதா?
ஆமா, வாடா வாடா, நான் ரெடி.
அப்ப வாடி அம்மா வாடி. இப்ப யாரு ரெட்டி யாரு மோடி யாரு அடியா கேட்டாங்க.
ஏய், போட்டிக்கு தான்டா,
போட்டிக்கு வாடின்ற நான் ரெட்டி.
போட்டி தான்டா. நான் ரெடி, இப்போ நீங்க ரெடியா? நான் ரெடி, இப்போ நீங்க ரெடியா? லல்ல லல்ல லவ் பண்ணா நான் ரெடி, இப்போ நீங்க ரெடியா? மஞ்சள் தேய்ச்சி குளிப்பதற்கு நான் ரெடி, மஞ்சள் தேய்ச்சி குளிப்பதற்கு நான் ரெடி, நீ மஞ்சள் தேய்ச்சி குளிப்பதற்கு நீங்க ரெடியா? நான் ரெடி, இப்போ நீங்க ரெடியா? நான் ரெடி, இப்போ நீங்க ரெடியா? அடா டுப்புக்கு சொல்றேன் பாக்கலாம்.
பொம்பளை நீ செய்யறத
ஆஹா,
ஆ
ஆம்பளை எங்களால செய்ய முடியாது.
செய்ய
முடியாது.
முடியாது
முடியாது.
முடியாது.
ஆம்பளை நாங்க செய்யறத உங்களால செய்ய முடியுமா?
முடியும்டா.
ஏண்டா முடியாது?
ஆம்பளை உழைப்பண்டி, எங்களுக்கு கை வேலை தெரியும்.
எப்படி உழைப்ப? ஏய் கை வேலையா?
டேய், ஆறு மாசம் தான் கூத்தாடுவேன், கை வேலை கொண்டு கத்து வச்சுக்கிறேன்.
ஆமா, எப்படி என்ன வேலை?
இல்லைன்னா வந்து பாரு பஸ் ஸ்டாண்ட்ல
ஏய் போறாரு பால்கார கேட்டு போற என்ன பதில் சொல்லுவாரு அவரு.
பால்கார் கூட கை வேலை தான் பழகுது.
ஏ
கை வேலை செய்ய. ஏய், உலகத்துல சிறந்தது செய்யற, உலகத்துல சிறந்தது ஆண்கள் தான்.
என்ன பெண்கள் தான் போட்டி.
அப்போ உங்களுக்கு எனக்கு போட்டி. ஆம்பளை செய்யறத பொம்பளையால செய்ய முடியுமா?
முடியும்டா, நாங்க செய்வோம்டா.
நான் ரெடி, போடு நீங்க ரெடியா? நல்ல கிளை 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 லல்லலலலலலவோ பண்ண நான் ரெடி, போடு நீங்க ரெடியா? அம்மா ஆம்பளை, என் சட்டை அவுத்து கீழே போட நான் ரெடி.
எப்படி என்னடா சொல்ற?
என் சட்டை அவுத்து கீழே போட நான் ரெடி.
ஆஹா,
உங்க ஜாக்கெட்டை அவுத்து கீழே போட நீங்க ரெடி. ஆம்பளை சட்டை அவுத்து போட்டு போவேன். பொம்பளை உங்களால ஜாக்கெட் அவுக்க முடியுமா?
ஐயோ
ஆம்பளை சிக்கட்டி
ஐயோ அசிங்கடா. டேய் அசிங்க, நீ அசிங்கம் அசிங்கடா நீ.
சும்மா இருந்தவனை கிளப்பி விட்டுட்டு
டேய் பையா, அச்சம் மடம் ஞானம் பயப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு வகை குணங்கள் உண்டு எங்களுக்கு.
ஆமா,
பைப்பு இருக்குதா?
ஏய்,
இல்லையா?
உன்னாட என்ன நடக்குது?
பெண்கள் நாங்க அடக்க ஒடுக்கமானவங்கடா.
ஐயோ ஐயோ ஐயோ, உங்களால என்ன பண்ண முடியும்?
உன்ன மாதிரி மாணவரியா நாங்க?
டேய் நாங்க இந்த பெண்கள் தெரியுமா, மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு நெத்தில திலகம் வச்சுக்கின்னு வீதியில போனா எங்களை பத்து பேர் பார்த்து ரசிப்பாங்க. உன்னை மாதிரி பொட்டை பண்ணி யாரா பார்த்து ரசிப்பாங்க?
தேவடியால பார்த்து தேவடியானா நம்மள தேவடியான்றா.
அட வெறியாத்த வேணாயுதம், வெறியாத்த வேணாயுதம் நீ.
அப்படி நம்சில கம்சிலா விட்டு போனா பொம்பளை நீங்க மஞ்சள் தேய்க்கிறீங்க,
ஆமா ஆமா,
ஆ
ஆம்பளை நாங்க தேய்க்க முடியாதா?
முடியாது முடியாதுடா.
நீ தே
ஏய், அவன் செய்வான், அவன் செய்வான்.
எது
ஆம்பளை நாங்க செய்யறத உங்களால செய்ய முடியுமா?
செய்ய முடியும்? இது கம்ப்யூட்டர் காலம், இது கம்ப்யூட்டர் காலம்டா.
அம்மா செய்வா. உம்மனை கோமணம் கட்டிக்கணும் நாத்து எடுக்க நான் ரெடி.
ஐயோ
கோமணம் கட்டிக்கணும் நாத்து எடுக்க நான் ரெடி.
ஆ
உம்மா கோமணம் கட்டிக்கணும் நாத்து எடுக்க
ஏய் வாடா இங்க.
ஆம்பளை செங்கடி.
ஆமா,
நான் நினைச்சா ஒரு ஜான் கோமணம், ஒரு ஜான் துண்டு.
ஒரு ஜான கோமணம் அதெல்லாம் அந்த காலம்.
ஆமா,
இப்ப லேட்டஸ்ட் எவ்வளவு வந்துச்சுடா.
அதான் ஃப்ரீயா வாங்கி கிடக்கிற பொழுது. ஆம்பளை நான் செய்வேன், பொம்பளை உங்களா செய்ய முடியுமா?
ஆஹா, டேய்
இவ சொன்னால அச்சம் மடம் நானும் பைப்பு.
அட பைப்பு, நீ நாத்து தான் எடுப்ப, நாத்து எடுத்து வேற பால வைப்ப.
என்ன பண்ணுவேன்? வெப்ப
பொம்பளைங்க எப்ப வருவாங்க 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 காத்துக்கின்னு இருப்படா நீ.
நேத்துக்கு நாயா தூக்கி காத்துக்கிறேன்.
துணி துணி காத்துக்கின்னு இருப்ப. ஆமாண்டா, பொம்பளைங்க எப்ப நடுவுல வருவாங்க, அவங்கள எப்ப பார்க்கலாம் தான் நீ பாத்துக்கின்னு இருப்படா நீ.
நாங்க நாத்தை எடுத்து வச்சாத்தாமா நீ பாவாடை தூக்கி சொருவிக்கு நீ இறங்க.
நான் நட முடியுமா?
ஆ, நான் நாத்து எடுத்தா தானே நீ குனிய முடியும் வைக்கிறதுக்கு.
பெண்களை நட முடியுமா? நான் வச்சாதான் நீ அறக்க முடியும்.
ஏய் யார் ஏவா, என்ன செய்ய முடியும்?
ஏய் பத்து புள்ள பெத்து கொடுக்க நான் ரெடி, பத்து புள்ள பெத்து கொடுக்க நான் ரெடி.
ஆம்பளை எப்படா புள்ள பெத்துக்கிறது?
டேய், இந்த ஆண்கள் இல்லாத எங்களால குழந்தை பத்தி காமிக்க முடியும்.
பத்து புள்ள பொம்பளைங்க பெத்துப்பீங்க.
முடியும்டா.
ஆம்பளை எங்களால புள்ள பெத்துக்க முடியாது.
முடியாது.
முடியாதுடா.
பிள்ளை பிறக்கிறதுனால பெண்கள் தான் உயர்ந்தவங்க.
ஆமா.
ஆமாண்டா.
ஆமா,
அப்ப ஆண்கள் எல்லாம் கம்மியா?
கம்மிதான்.
கம்மிதான், கம்மிதான், டம்மி.
நாங்க தோத்துட்டோமா?
ஆமாண்டா.
வேஸ்ட்.
புள்ள பெத்துக்க முடியாது.
முடியாது.
அப்ப பொம்பளைங்க தான் பெருசு.
ஆமாண்டா.
பெருசு.
ஏய் பெரியவங்க.
பெரியவங்க என்ன?
பாப்பா பெத்துக்கோ.
ஆமாண்டா. எப்படி எப்படி முடியும்?
நாங்க பத்து புள்ள பெத்துக்கவோ நான் ரெடி.
ரெடியா?
எப்படா?
பத்து புள்ள பெத்துக்கவோ நான் ரெடி. உம்மா ஒத்த புள்ள தருவதுக்கு நீங்க ரெடியா?
ஐயோ ஐயோ.
ஆம்பளை நான் பத்து புள்ள பெத்துக்கிறேன், பொம்பளை ஒத்த புள்ள குடுங்கடி பெத்துக்கிறோம்.
சரி. டேய்,
ஆம்பளை துணை இல்லாத பொம்பளையால எப்படி புள்ள பெத்துக்க முடியும்?
முடியும்டா. அட குள்ள பையா, அட தண்டு பையா, எங்களால முடியும்டா.
எப்படியா? உனக்கு தான் இப்ப தண்டு போட போறாங்க.
ஆமா, எங்களால முடியும்.
ஏய், உன் வாய கைய வச்சுக்கிட்டு எங்கன்னா கம்முன்னு இருப்பியா?
ஏன் இருக்கட்டும்,
அவன் எங்கேயும் சிவனேன்னு இருந்தா அவன் யாரு உயர்ந்தவங்க யாரு தாழ்ந்தவங்க சொல்லி அவன் வாயை கலரி விட்டுட்டு
நம்ம தாண்டி ஜெயிக்கணும்.
ஏய், ஆம்பளை துணை இல்லாத எப்படி புள்ள பெத்துப்ப?
அவன் ஏடா கூடமா பேசுறான்.
டேய், இங்க இருந்து மதுரை ஹாஸ்பிட்டல் போவேன்டா.
போயே
டாக்டர் சொல்லுவேன், ஒரே ஒரு ஊசி போடுன்னு சொல்லுவேன். ஊசி போட்டு பத்தே மாசம் ஒரு ஆணோ பெண்ணை பெத்து எடுப்பேன்டா நானு.
ஆண்கள் தேவை இல்லாத ஊசி போட்டு புள்ள பெத்துப்ப.
நல்லா அழகா புசு புசுன்னு எடுப்பேன்டா.
சத்தியமா நீ செஞ்சாலும் செய்வ, செய்யற.
ஆமாண்டா. ஆமா.
எம்மா, ஆண்கள் தேவை இல்லாத நீங்க ஊசி போட்டு புள்ள பெத்துக்கோ.
என்ன? ஆமா, முடியும்.
குழந்தை நல்லா வளருவான்.
வளருவாங்க.
குழந்தைய எட்டு போய் ஸ்கூல்ல சே
ஏய்,
அங்க ஸ்கூல்ல சேருங்க.
ஆ ஆ, என்னன்னு கேட்பாங்க.
அங்க வாத்தியார் கேட்பாரு, குழந்தை பேர் என்னன்னு கேட்பாரு. குழந்தை பேரை சொல்லிடுவான்.
ஆமாண்டா. டேய் இருற, குழந்தை பேர் கேட்டா ரேகா மக, முனிமா மக அப்படின்னு சொல்லுவோம்டா நாங்க.
குழந்தையோட அம்மா அம்மா பேர் கேட்டாப்பா,
அதான் அம்மா அப்பா பேர் தான் நாங்க சொல்லுவோம்.
அம்மா பேர் கேட்டா அம்மா பேரு சொல்லிடுவான்.
ஆமா,
குழந்தையோட அப்பா பேர் என்னன்னு கேட்பாங்க.
கேட்பாங்க.
குழந்தை என்ன சொல்லுவான்?
என்ன சொல்லும்?
எங்க அப்பா பேர் தான் ஊசியே.
டேய், உனக்கு இருக்குதுடா அறிவு சொன்ன.
உண்மையை சொல்ல பாத்தியான்னா அம்மா, நமக்கு ஏன் வீண் வாதம்?
என்ன? ஆமா, பெண் இல்லை ஆண் இல்லை.
ஆண் இல்லையில் பெண் இல்லை, பெண் இல்லையில் ஆண் இல்லை.
சரி, இருந்தா அவளை பேசும்போது நேரமா தெரியல.
எங்க செல்ல வேண்டும்?
தேவலோகம் செல்ல வேண்டும்.
ஓடே மலரிடம்.
தேன் பாய சோலை இள தென்ற.